இன்றைக்கு நம்மில் நிறைய பேர் உடல் அப்படிங்கிறது வெறும் உணவு சார்ந்த, கண்களால் பார்க்கக்கூடிய உறுப்புகள் சார்ந்த, செயல்பாடுகள் சார்ந்த விஷயத்தை மட்டும்தான் உடலாக எடுத்துக்கொள்கிறோம். நோய்களுடைய தன்மை, நோய்களுடைய புரிதல், நோய்களுடைய நிலை, நோய்களுடைய பக்க விளைவுகளோடு இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு நிறைய வகையான கணக்குகள் நாம் போட்டு பார்க்கும்போது மருந்துகள் மட்டும்தான் தீர்வுங்கிற ஒரு மனப்பான்மையோடு இந்த நோய்களை நாம் அணுகும்போது அந்த நோய்கள் தீராத நோய்களாகவே இருந்து விடுவதை பார்க்கிறோம். நம்ம எல்லாருக்குமே பொதுவாக ஒரு எண்ணம் உண்டு, ஈரல் நோய்கள் அப்படின்னு வரும்போது குடிப்பழக்கம் இருப்பவர்களுக்குத்தான் ஈரல் நோய் வரும் அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணத்தை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். சமீபத்தில் கூட ஒரு இரண்டு மாதத்திற்கு முன்பு கூட ஈரல் மருத்துவர்களுடைய அமைப்புன்னு சொல்லக்கூடிய சிறப்பு அமைப்பு ஒரு அழகான கட்டுரையை வெளிப்படுத்தியிருந்தாங்க. இன்றைக்கு உலகத்திலேயே மிக அதிகமான ஈரல் மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படுகின்ற ஒரு நாடாக இன்னும் இருபது வருடங்களில் இந்தியா மாறக்கூடும் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவலை கொடுத்திருந்தாங்க. நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான காலை வணக்கங்கள். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது உடலுடைய உள்ளுறுப்புகளுடைய செயல்பாடுகள் மட்டுமல்ல, உடலுக்குள் நேரடியாக மறைமுகமாக செல்லுகின்ற கழிவுகளை முழுமையாக வெளியேற்றி வளர்சிதை மாற்றம்னு சொல்லக்கூடிய இறந்த திசுக்கள் உயிரோடு புதிதாக உருவாக்கப்படுகின்ற திசுக்களுடைய விகிதாச்சாரத்தை சீராக வைத்து வயது, காலநிலை, நாம் செய்கின்ற வேலைக்கு தேவையான அளவு சக்தி ஓட்டத்தை உடலுக்குள் வழங்கி உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதுதான் ஆரோக்கியம் அப்படிங்கிற வார்த்தைக்கான ஒரு அர்த்தம்னு சொல்லலாம். இன்றைக்கு நம்மில் நிறைய பேர் உடல் அப்படிங்கிறது வெறும் உணவு சார்ந்த, கண்களால் பார்க்கக்கூடிய உறுப்புகள் சார்ந்த, செயல்பாடுகள் சார்ந்த விஷயத்தை மட்டும்தான் உடலாக எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் உடல் அப்படிங்கிறது வெறும் உடல் மட்டும் கிடையாது. செயல்பாடு ரீதியாக நாம் பார்க்கக்கூடிய உறுப்புகள், செயல்பாடு ரீதியாக பார்க்க முடியாமல் இருந்தாலும் உடலுடைய செயல்பாட்டுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயங்கள், பிராணம்னு சொல்லக்கூடிய நாம் விடுகின்ற மூச்சுக்காட்டிலிருந்து உடல் எடுத்துக்கொள்ளக்கூடிய சக்திகள், பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தி, உணவு சக்தி, பிராணசக்தி, பிரபஞ்ச சக்தி, இது மூன்றும் ஒன்றாக கலந்து நம்மை உயிர்ப்பிக்கின்ற உயிர் சக்தியாக மாறும்போதுதான் நம்முடைய ஆரோக்கியம், நாம் உயிர் வாழ்தல் அப்படிங்கிற காரியங்கள் முழுமையாக நடைபெறுவதை பார்க்கிறோம். ஆனால் இன்று துரதிர்ஷ்டவசமாக உடலை பற்றியும் ஆரோக்கியத்தை பற்றியும் இருக்கக்கூடிய புரிதல் மிக குறைவாக இருக்கிறதுனால நிறைய வகையான நோய்களையும், பெயர் சொல்ல முடியாத நோய்களும், தீர்க்க முடியாத வகைப்பாட்டியல்ல உள்ள நோய்களுடைய எண்ணிக்கையும் நாள் ஆக ஆக பெரிதாகிக் கொண்டே போறதை பார்க்கிறோம். ஏன்னா இன்றைக்கு எந்த மருத்துவ முறைக்கு போனாலும் கூட நோய்களுடைய தன்மை, நோய்களுடைய புரிதல், நோய்களுடைய நிலை, நோய்களுடைய பக்க விளைவுகளோடு இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு நிறைய வகையான கணக்குகள் நாம் போட்டு பார்க்கும்போது மருந்துகள் மட்டும்தான் தீர்வுங்கிற ஒரு மனப்பான்மையோடு இந்த நோய்களை நாம் அணுகும்போது அந்த நோய்கள் தீராத நோய்களாகவே இருந்து விடுவதை பார்க்கிறோம். ஒரு தலைவலிக்காக வருடக்கணக்கில் மாத்திரை சாப்பிடுவதும், ஒரு வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களுக்காக ஆயுள் முழுவதும் மருந்துகள் எடுத்துக்கொள்வதும், காலை எழுந்தவுடன் ஏற்படுகின்ற அடுக்கு தும்மலுக்காக மூக்கில் தண்ணீர் வடிகின்ற ரைனைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய சிரமத்திற்காக ஆயுள் முழுவதும் மருந்துகள் எடுத்துக்கொள்வதும் இன்றைக்கு வழக்கமான விஷயமாக போய்விட்டது. காரணம் என்னன்னா, உடலுடைய ராஜ உறுப்புகளுக்கிடையே ஒரு சக்தி ஓட்டம் இருக்கிறத எல்லா இயற்கை மருத்துவ முறையும் ஒத்துக்கொள்வதை பார்க்கிறோம். மூளை, இதயம், நுரையீரல், ஈரல், சிறுநீரகங்கள், செரிமான மண்டலம் மற்றும் நரம்பு மண்டலம். இந்த ஏழு உறுப்புகளுக்கு இடையே இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் சீராக இருக்கும் போது இந்த சக்தி ஓட்டங்கள் உடலுடைய ஆரோக்கியத்தை உறுதி செய்வதின் பால் அதோடைய செயல்பாடுகளை சீராக்கி கொள்ளும் போது, ஒரு உறுப்புடைய செயல்பாடு குறையும் போது மற்ற உறுப்பு அதற்கு தேவையான சக்தியை வழங்கும் போது உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்கிறோம். இந்த ஏழு ராஜ உறுப்புகள்ல மிக முக்கியமான ராஜ உறுப்பு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஈரல் தான் சொல்லுவோம். ஈரலுடைய செயல்பாடு வெறும் செரிமானத்திற்காக பயன்படுவது மட்டுமல்ல, இன்றைக்கு உடலுக்குள்ளே செல்லுகின்ற திரவம் முதல் கொண்டு, மருந்துகள் முதல் கொண்டு, உணவு முதல் கொண்டு எல்லாமே ஈரல் மூலமாகத்தான் உடல் அமிலங்களாக மாற்றப்பட்டு உடல் ஆரோக்கியமான ஒரு நிலையை அடைந்து கொள்வதற்கும், இந்த செரிமானத்தின் போதோ அல்லது நாம் சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு முழுமையாக வெளியேறுவதற்கும் இயற்கை நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய கொடை தான் இந்த ஈரல். நம்ம எல்லாருக்குமே பொதுவாக ஒரு எண்ணம் உண்டு, ஈரல் நோய்கள் அப்படின்னு வரும்போது குடிப்பழக்கம் இருப்பவர்களுக்குத்தான் ஈரல் நோய் வரும் அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணத்தை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். சமீபத்தில் கூட ஒரு இரண்டு மாதத்திற்கு முன்பு கூட ஈரல் மருத்துவர்களுடைய அமைப்புன்னு சொல்லக்கூடிய சிறப்பு அமைப்பு ஒரு அழகான கட்டுரையை வெளிப்படுத்தியிருந்தாங்க. இன்றைக்கு உலகத்திலேயே மிக அதிகமான ஈரல் மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படுகின்ற ஒரு நாடாக இன்னும் இருபது வருடங்களில் இந்தியா மாறக்கூடும் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவலை கொடுத்திருந்தாங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் பார்க்கக்கூடிய நூறு பேர்ல இன்றைக்கு ஒரு நூறு பேரை நீங்க சந்திக்கிறீங்கன்னா அதுல முப்பது பேர் ஏதேனும் ஒரு வகையான ஈரல் பலவீனத்தால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தெரிவிச்சாங்க. ஈரல் நோய்களை ஆரம்பத்தில் நாம் புரிந்து கொள்ள முடியுமேயானால், ஈரல் நோய்கள் சார்ந்த சிரமங்களை ஆரம்பத்திலேயே உணர்ந்து கொண்டு அதற்கான வாழ்வியல் முறைகளை மாற்றக்கூடிய ஒரு வழிமுறைகளை நம்மால் செய்ய முடியுமேயானால் நிச்சயமாக ஈரல் செயலிழப்பு ஏற்படுகின்ற விகிதத்தை குறைந்தது எழுபது சதவீதம் வரை குறைக்கலாம் அப்படிங்கிற ஆய்வறிக்கையும் அவர்கள் அளித்திருந்தார்கள். எதுக்காக இதை சொல்றேன்னா, இன்றைக்கு ஈரல் சார்ந்த நோய்கள் ஏற்படுவது அப்படிங்கிறது நம்ம உடம்புல ரொம்ப ரொம்ப அரிது. ஆனால் அந்த மாதிரி ஏற்படுகின்ற ஈரல் நோய்கள் இன்றைக்கு உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு மோசமானது அப்படிங்கிற ஒரு புரிதலை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சிரமமான விஷயம் என்னன்னா, நம் உடம்பில் இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய செயல்பாடுகளை பற்றி இருக்கக்கூடிய ஆரோக்கியம்னா என்னன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை பெரும்பாலும் நாம் மறந்து போய்விடும் போது அது நம்மை மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாக்குறத பார்க்கிறோம். இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள போகின்ற அழகான ஒரு விஷயம், ஈரலை காப்பாற்ற நமக்கு உதவி செய்யக்கூடிய பத்து வகையான உணவுகள் என்ன அப்படிங்கிறது தான். நமக்கு உதவி செய்யக்கூடிய முதல் உணவு எது தெரியுமா? புளிப்பு சுவை இருக்கக்கூடிய பழங்கள்னு நம்ம சொல்லக்கூடிய ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம், இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ்ன்னு வகையில் சொல்லக்கூடிய அழகான பழங்கள். குறிப்பாக கிரேப் ஃப்ரூட்டுன்னு ஒன்று இருக்கும். பொதுவாக கிரேப்ஸ் அப்படின்னா நம்ம வந்து திராட்சையை சொல்லுவோம். ஆனால் கிரேப் ஃப்ரூட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு சாத்துக்குடி போலவே பப்ளி மாஸ்ன்னு ஒன்று நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான பழம், சிவப்பு நிறமாக உள்ள இருக்கும். இந்த கிரேப் ஃப்ரூட் ஏன் முதல் இடத்தில் இன்றைக்கு லிவர் டீடாக்ஸ் இருக்குன்னா, அதில் ரெண்டு வகையான ஆல்கலைன் இருக்கிறத பார்க்கும். இந்த ஆல்கலைன்ஸோட முக்கியமான வேலை மிகப்பெரிய அளவில் லிவரை டீடாக்ஸ் பண்ணுறது. இரண்டாவது முக்கியமான இடத்தில் இருப்பது இன்றைக்கு கொத்துமல்லி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய தனியா செடி அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக சிலாண்ட்ரோன்னு சொல்லக்கூடிய இதற்கு இருக்கக்கூடிய மிக அழகான ஒரு குணம் என்னன்னா, இன்றைக்கு உணவை கொண்டே நம்முடைய பாரம்பரியத்தில் எவ்வாறு ஈரலை தினசரி கழிவு நீக்க சிகிச்சையோடு வைத்திருந்தார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொத்துமல்லி தான். பொதுவாக நம்முடைய சமையல் முறைன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சாம்பாராக இருக்கட்டும், ரசமாக இருக்கட்டும், பொரியலாக இருக்கட்டும், கூட்டு, அவியல், மசியல் எதாக இருந்தாலுமே சமையல் முடிந்த உடனேயே அந்த கொத்துமல்லி தழைகளை சிறு சிறு துகள்களாக நறுக்கி அந்த ஆவியிலேயே வைத்து அப்படியே மேலே தூவி மூடிடுவாங்க. லேசான ஒரு ஆவியில் அந்த கொத்துமல்லி வெந்திருக்கும் போது அதை நீங்கள் உணவாக சாப்பிடும்போது மிகப்பெரிய அளவில் லிவர் டீடாக்ஸ்க்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அரும் பொருளாக அது இருக்கிறத நம்ம பார்க்கணும். மூன்றாவது டெண்டர் கோகனட், இளநீர். இளநீருடைய பயன்கள் பொதுவாக நம்முடைய தமிழ் மருத்துவத்திலும் இயற்கை மருத்துவத்திலும் மிகப்பெரிய அளவில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலை ஏற்பட்டாலே அவர்களுக்கு முக்கியமான உணவாக கொடுக்கப்படுவது எதுனா இளநீர் தான். ரத்தத்தில் இருக்கக்கூடிய பித்த அணுக்களை வெளியேற்றுவது மட்டுமல்ல, ஈரல் சுரக்கின்ற பித்த அமிலங்களை கூட சீராக்கி உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு இளநீரை போல மிகப்பெரிய அருமருந்து ஏதேனும் இருக்குமே அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுன்னு தான் சொல்லுறோம். நிறைய ஆய்வறிக்கைகளை நம்ம பார்க்கிறோம். யாரெல்லாம் தினசரி ஒரு முந்நூறு மில்லி இளநீர் சாப்பிடுகின்ற வழக்கத்தை வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஈரல் சார்ந்த, இரத்த சிவப்பணுக்கள் சார்ந்த, குடல் சார்ந்த புற்றுநோய் சார்ந்த, இரத்த குழாய்களில் கொழுப்பு மற்றும் அடைப்பு சார்ந்த நோய்கள் ஏற்படாது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையாக இருக்கிறத பார்க்கிறோம். அந்த அளவுக்கு இளநீர் மிகப்பெரிய அளவில் லிவர் டீடாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈரல் கழிவு நீக்கத்திற்கு மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம். நான்காவது ரொம்ப முக்கியமானது இன்றைக்கு கீரைகள்னு சொல்லக்கூடிய வகைகளில் குறிப்பாக அகத்திக்கீரை. இந்த அகத்திக்கீரைக்கும் ஈரலுக்கும் என்ன சம்பந்தம்? பொதுவாக அகத்திக்கீரை சாப்பிடக்கூடாதுன்னே நிறைய பேர் சொல்றாங்களே அப்படிங்கிற ஒரு கருத்து நிகழ்வதை பார்க்கணும். அகத்திக்கீரையுடைய மிக முக்கியமான குணம் என்னன்னா, வயிறு முதல் ஆசனவாய் வரை இருக்கக்கூடிய உறுப்புகளில் தேங்கி கிடக்கக்கூடிய கழிவுகளை கழிவாகவே வெளியேற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கீரை எதுனா அகத்திக்கீரை தான். அதே போல கீரை வகைகளிலேயே தாமிரச்சத்தும் துத்தநாகச்சத்தும் மிகுந்து இருக்கக்கூடிய ஒரு கீரை எதுனா அகத்திக்கீரை தான். அகத்தி பூக்கள் ஈரல் நோய்களுக்கு மிகப்பெரிய மருந்து. பொதுவாக இந்த மார்கழி தை மாதங்கள்ல மட்டும்தான் அகத்தி வெண்மை நிறமான பூக்களோடு பூக்கிறத பார்க்க முடியும். அகத்தி பூக்களை போல சிறந்த ஈரலுக்கான காயகல்ப மருந்து இருக்கிறதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். அந்த அளவு அகத்தி இலையும் அகத்தி கீரையும் அகத்தி பூவும் இன்றைக்கு மிகப்பெரிய அருமருந்துகள். ஈரல் நோய் வராமல் தடுப்பதற்காகவும் ஈரல் கழிவு நீக்கம்னு சொல்லக்கூடிய லிவர் டீடாக்ஸுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அகத்திக்கீரை ஈரல் கழிவுகளை வெளியேற்றுவதற்கு உணவில் சேர்த்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று. ஆனால் தினமும் சாப்பிடக்கூடாத ஒன்று. அகத்திக்கீரை சாப்பிட்டா நிறைய பேர் வயித்தால போகுது சார், நிறைய பேதி ஆகுதுன்னு சொல்லுவாங்க. அது பேதி அல்ல, உடல் கழிவு, ஈரல் முதல் மண்ணீரல் முதல் பித்தப்பை முறை உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதை நம்ம பார்க்கலாம். ஐந்தாவது ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு சாதாரணமாக நாம் உணவில் சேர்க்கக்கூடிய மஞ்சள். இந்த மஞ்சளுடைய முக்கியமான குணம் இன்றைக்கு antiseptic, antiviral, antibiotic, anti inflammatory நிறைய காரணிகள் இருக்குன்னு சொல்லப்பட்டாலும் கூட மஞ்சளை போல சிறப்பாக உடல் கழிவை வெளியேற்றக்கூடிய, குறிப்பாக ஈரலை புதுப்பிக்கக்கூடிய ஒரு மருந்தே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கு மஞ்சளை போல வேகமாக உறுப்புகளை புதுப்பித்து உறுப்புகள் தம்மை தாமே குணப்படுத்தி கொள்ளக்கூடிய ஆற்றலை வழங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மருந்து இருக்கிறதானா கேள்விதான். அந்த வகையில மஞ்சளை தினசரி உணவோடு சிறிதளவு நாம் சாப்பிடுவது போலவே மஞ்சளும் மிளகும் சேர்ந்த ஒரு கலவையை ஒரு இரண்டு கிராம் அளவுக்கு மஞ்சளோடு ஒரு கிராம் அளவுக்கு மிளகை சேர்த்து அதை வெந்நீரில் கலந்து அல்லது ஒரு எலுமிச்சை சாறிலேயே மஞ்சளும் மிளகும் சேர்த்து சாப்பிடுவது, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு பழக்கத்தை நம்ம வைத்து கொண்டாலே மிகப்பெரிய அளவுல நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய லிவர் டீடாக்ஸ் ஆகிறத பார்க்கலாம். ஆறு, பூண்டு. இன்னைக்கு பூண்டு இல்லாத சமையல் இந்த உலகத்துல எங்கேயுமே கிடையாது. உலகம் முழுவதும் அதிகமாக விற்பனையாகக்கூடிய, அதிகமாக சமையலில் பயன்படுத்தக்கூடிய எந்த முறை கலாச்சாரமாக இருக்கட்டும், தமிழ் முறை, வட இந்திய முறை, சீன முறை, மேற்கத்திய முறை, கிழக்கத்திய முறை, எந்த ஊர்ல எந்த நாடுகள்ல நீங்க போய் பார்த்தாலும் பூண்டு இல்லாத ஒரு சமையல் இருக்காது. பூண்டை உணவில் சேர்ப்பதற்கான காரணம் என்ன? பூண்டு அவ்வளவு சுகந்த வாடை இருக்கக்கூடிய ஒரு உணவு கூட கிடையாது. ஏன் பூண்டை சேர்க்கிறோம்? ஏன்னா பூண்டில் இருக்கக்கூடிய ஆலிசின் சொல்லக்கூடிய ஒரு மூலக்கூறு மிகப்பெரிய ஈரல் டானிக்னு சொல்லுவோம். இன்னைக்கு இந்த லிவர் டானிக் மிகப்பெரிய அளவுல வேலை செய்யறதுனால தான் கொழுப்பு சார்ந்த உணவுகளை சமைக்கும் போதும், கொழுப்பு சார்ந்த உணவுகளை சாப்பிடும் போதும் அந்த பூண்டை அதுக்கு மேலே வைத்து அரைத்து பூசி ஏதேனும் ஒரு வகையில் பூண்டை உணவோடு சேர்க்கின்ற ஒரு வழக்கத்தை வைத்திருக்கிறோம். பூண்டு ஈரலுக்கு மிகச்சிறந்த மருந்து. இஞ்சி, இன்றைக்கு தமிழ் சமையல் முறையில் இஞ்சி, பூண்டு, மஞ்சள் இல்லாத உணவுகள் ஏதேனும் இருக்குமாங்கிற ஒரு கேள்விக்குறிதான். நிறைய உணவகங்களில் நீங்கள் பார்த்தா கூட எங்கெல்லாம் ஈரல் செரிப்பதற்கு சிரமமான உணவு இருக்கிறதோ அங்கே எல்லாம் இஞ்சி இருக்கிறத பார்க்கலாம். மிளகு பொதுவாக இன்றைக்கு கருப்பு தங்கம்னு நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவில் தங்க பஸ்மத்தை நாம் சாப்பிட்டாலும் கூட நம்ம உடல் அடைய முடியாத ஆரோக்கிய மாற்றத்தை கூட சுலபமாக நமக்கு அளிக்கக்கூடிய மிகப்பெரிய மருந்து எதுனா மிளகு தான். இன்றைக்கு மிளகு அப்படிங்கிறது உபயோகப்படுத்துகின்ற ஒரு வழக்கமற்ற சமூகமாகவே நம்ம மாறிட்டோம். இப்பெல்லாம் நிறைய ஹோட்டல்ஸ்லாம் நாம் பார்க்கும்போது மிளகு சார்ந்த உணவு அப்படின்னு அசைவ உணவுகள் கொடுக்கும்போது அதுல மிளகை விட மிளகிலிருந்து எடுக்கக்கூடிய வினிகர் சேர்த்து சமைக்கின்ற ஒரு துரதிர்ஷ்டம் இன்றைக்கு நம்ம ஊர்ல நிறைய நடக்கிறத பார்க்குறோம். அதாவது நீங்க சாப்பிடும்போது அது மிளகு சுவையில் இருக்கும், ஆனால் அதுல ஒரிஜினலா மிளகு இருக்கிறது கிடையாது. மிளகு வினிகர் சேர்க்கப்படுறதை பார்க்குறோம். அது வயிற்றுக்கும் உடலுக்கும் கடுமையான பாதிப்பை உருவாக்குறத பார்க்குறோம். ஒரு மூன்று மிளகு தினசரி உங்க உணவில் ஏதேனும் ஒரு வகையில நேரடியாகவோ மறைமுகமாகவோ சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் வைத்தாலே ஈரல் நோய்களுக்கு மிகப்பெரிய ஒரு மருந்துன்னு சொல்லுவோம். மிளகு ஈரல் டீடாக்ஸ்க்கு மிகப்பெரிய மருந்து. ஆனால் கான்சியஸாக நம்ம சமைக்கும் போது மிளகை உணவில் சேர்க்க வேண்டும். ஒன்பது, கரிசலாங்கண்ணி கீரை. இன்னைக்கு கரிசாலை கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஈரலுடைய செயல்பாடுகளை மாற்றி ஈரல் கழிவு நீக்க சிகிச்சைக்கும், ஈரல் செயல்படாமல் போகும்போது வளர்சிதை மாற்றத்தில் ஏற்படுகின்ற உடல் எடை சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கும் இயற்கை கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். இதற்கு கரிசலாங்கண்ணி கீரைன்னு பேர். ஒரு காலத்துல கரிசலாங்கண்ணி கீரை இந்த குளிர்காலத்துல வாரத்துக்கு ஒரு முறை எல்லார் வீட்லேயும் பாட்டி செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அழகான மருந்தாக இருக்கும். இந்த கரிசலாங்கண்ணி கீரை என்ன பண்ணுவாங்கன்னா, சாறு எடுத்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இட்டு நன்றாக காய்த்து அந்த தைல பதம் வந்த உடனே அதை வடிகட்டி டப்பால வச்சுப்பாங்க. குழந்தைங்க பெரியவங்க யாராவது ரெண்டு நாள் மூணு நாளைக்கு மேலே இரும்பி சளி வருது, குறிப்பாக அந்த சளி பச்சை நிறமாக கட்டியாக ரப்பர் துண்டு போல வருகின்ற சளியா இருக்குன்னு வச்சுங்களேன், மூன்று நாட்களுக்கு காலையில குழந்தைகளுக்கு ஒரு மூன்று மில்லியம், பெரியவர்களுக்கு ஒரு பத்து மில்லியம் இந்த சாறு கொடுப்பாங்க. வெறும் மூணு நாள் தான். அந்த மூணு நாள்ல பார்த்தீங்கன்னா சிமெண்ட் போல உறைந்திருக்கக்கூடிய பச்சை நிறமான சளிகள்லாம் கரைந்து நுரையீரல் சுத்தமாகி விடுவதை பார்க்கிறோம். இன்னைக்கு யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கோ அவங்கெல்லாம் இதை சாப்பிடலாம். எதுக்கு இதை சொல்றேன்னா, கரிசலாங்கண்ணி கீரையை உணவாக சாப்பிட்டு வந்த ஒரு சமூகம் தான் நம்முடைய சமூகம். இன்றைக்கு கரிசலாங்கண்ணி கீரையை வெறும் தலைமுடிக்கு எண்ணெய்க்கு பயன்படுத்துகின்ற ஒரு சமூகமாக மாறி போனதுனால தான் ஈரல் நோய்களால் நாம் அவதிப்படுகிறோம். கரிசலாங்கண்ணி கீரை மிகப்பெரிய அளவில் ஈரலை பாதுகாக்கக்கூடிய ஒரு கீரைன்னு சொல்லலாம். வாரம் ஒரு முறையோ இருமுறையோ உணவாக அதை சாப்பிட்டாலே நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்கலாம். பத்தாவது ரொம்ப முக்கியமானது மஞ்சள் பூசணிக்காய், பரங்கிக்காய்ன்னு சொல்லுவோம். பொதுவாக பரங்கிக்காயை அதிகமாக உணவில் சேர்க்கின்ற ஒரு சமூகம் நம்ம கிடையாது. ஆனாலும் கூட அமாவாசை ஏற்படும் போது, திருமண விழாக்கள்ல கூட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மஞ்சள் பூசணிக்காய் உணவுல பெரிய அளவுல இருக்கிறத பார்க்க முடியும். இந்த மஞ்சள் பூசணிக்காயை ஒரு உணவாக வாரம் ஒரு முறையோ இரு வாரத்திற்கு ஒரு முறையோ நாம் எடுக்கும்போது ஈரல் டீடாக்ஸ் அப்படிங்கிறது சுலபமான விஷயமாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். மஞ்சள் பூசணிக்காயை இன்றைக்கு தவிர்க்கின்ற ஒரு சமூகமாகவே நாம் மாறிப்போனதுனால ஈரல் நோய்கள் மட்டுமல்ல, நிறைய வகையான செரிமான மண்டல நோய்களாலும் அவதிப்படுறோம். அதை மாற்றுவதற்கான முயற்சியை நம்ம மேற்கொள்ளணும். வெறும் இந்த பத்து விஷயங்கள் தான் ஈரல் டீடாக்ஸான்னு கேட்டால் கிடையாது. தியானம் இன்றைக்கு ஈரலை பலப்படுத்தக்கூடிய, உடல் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளை நீக்கக்கூடிய, உடல்ல இருக்கக்கூடிய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை மாற்றி உடலை பலப்படுத்தக்கூடிய, காயகல்பமாக உடலுடைய இயக்கத்தை மாற்றக்கூடிய விஷயம் தியானம். இன்னைக்கு யாருக்கெல்லாம் ஈரல் நல்லா இருக்கணும், ஈரல் நோய் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ, நீங்க ஐந்து விஷயங்கள்ல கவனம் எடுங்க. முதலாவது, நான் சொன்ன உணவு முறைகள் படி பத்து விஷயங்கள் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். குறைந்தது அதில் ஐந்தாவது தினசரி உணவில் இருக்கக்கூடிய விஷயம்தான். அதை கவனத்தோடு சேர்க்க முடியுமான்னு பாருங்க. இரண்டாவது, மூன்று மாதத்திற்கு ஒரு முறையாவது உடல் கழிவு நீக்கம்னு சொல்லக்கூடிய வெறும் லிவர் டீடாக்ஸ் மட்டுமல்ல, மொத்த உறுப்பையும் டீடாக்ஸ் செய்யக்கூடிய முயற்சியை செய்ய முடியுமான்னு பாருங்க. மூன்றாவது, உடற்பயிற்சிகள். இன்றைக்கு வெறும் மருந்துகள் உணவுகள் மட்டும் நம்மை ஆரோக்கியமாக வாழ வைக்காது. அதனால யோக பயிற்சிகளை வாழ்க்கையில் ஒரு அங்கமாக மாற்றிக்கொள்ள முடியுமான்னு பாருங்க. நான் ஜிம்முக்கு போறேன், எக்ஸசைஸ் பண்றேன், வாக்கிங் போறேன், ஜாகிங் போறேன், இதெல்லாம் பரவாயில்ல. ஆனா இது கூட மிகப்பெரிய அளவுல உடல் ஆரோக்கியத்திற்காக யோக பயிற்சிகளை மேற்கொள்ள முடியுமான்னு பாருங்க. தியானம் இன்றைக்கு மெடிடேஷனை போல உடல்ல இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளை பலப்படுத்தி நம்மை ஆரோக்கியமாக வாழ வைக்கக்கூடிய ஒரு அருமருந்து கிடையாது. உடல் காரணிகளும் உணவு காரணிகளும் இன்றைக்கு ஒரு நோய் வருவதற்கு எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியம் இன்றைக்கு மனம் சார்ந்த, மன அழுத்தம் சார்ந்த காரணிகள். இந்த காரணிகளையும் முழுமையாக நீக்கக்கூடிய முயற்சியை நாம் செய்யும் போதுதான் நம்முடைய ஆரோக்கியம் மேம்படும். அந்த வகையில தியானம் உங்களுக்கான, நம் அனைவருக்கான மிகச்சிறந்த மருந்து. காலை பத்து நிமிடம், மாலை பத்து நிமிடம் தியானத்தை முழுமையாக சேர்த்துக்கொள்ள முடியுமான்னு பாருங்க. ஐந்தாவது, இன்றைக்கு சுலபமாக ஈரலை பலப்படுத்தக்கூடிய இயற்கை மருந்துகள், சாதாரண மூலிகைகள், செரிமானமூட்டப்பட்ட சிறப்பு காயகல்ப மூலிகைகளாக நிறைய கிடைக்கிறத பார்க்கணும். மருத்துவ ஆலோசனையோடு அதை பயன்படுத்த முடியுமான்னு பாருங்க. ஏன்னா எல்லாருக்கும் யோகா பண்ண முடியல, தியானம் பண்ண முடியல, டயட் ஃபாலோ பண்ண முடியல, நிறைய சிரமங்கள் இருக்கிறதுனால வருமுன் காப்போம் அப்படின்னு சொல்ற மாதிரி, prevention is better than cure அப்படின்னு சொல்ற மாதிரி, இன்னைக்கு ஈரலை பாதுகாக்கக்கூடிய முயற்சிகளை குழந்தை பருவத்திலிருந்தே நம்முடைய குழந்தைகளுக்கு இருந்தே அதை சொல்லிக் கொடுத்து வளர்க்க முடியுமான்னு பாருங்க. இந்த முயற்சியை முறையான முயற்சியாக நம்மால் செய்ய முடியுமேயானால் உடலுடைய ஆரோக்கியத்துல மிகப்பெரிய ஒரு மாறுதல் ஏற்படுவது மட்டுமல்ல, ஈரல் சார்ந்த நோய்களற்ற ஒரு வாழ்க்கையோடு ஆயுள் முழுவதும் நம்மால் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.